ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
அண்ணாவின் பெயரில் எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுகவில் sengottaiyan வடிவில் இன்னொரு கலகம் வெடிக்கிறது. மனம் திறந்து பேச தயாராகியுள்ள sengottaiyanனின் பயணம் டெல்லியின் கடைக்கண் பார்வையுடனேயே நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றிய பெருஞ்செய்தியை பார்க்கலாம்.
எம்ஜிஆருடன் சட்டப்பேரவையில் வீற்றிருந்தவர், ஜெயலலிதாவின் குட்புக்கில் இருந்தவர் என sengottaiyanனின் பயோகிராபியில் எழுதியே ஆக வேண்டும். எம்ஜிஆர் காலத்தில் 1977இல் முதல் முறையாக சத்தியமங்கலம் எம்எல்ஏவாக பேரவைக்குள் நுழைந்தவர். 1980 முதல் இப்போது வரை கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவாக உள்ளார். 1996இல் முதல் முறையாக ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் இடம்பெற்றவர் sengottaiyan. 2019இல் வேளாண் அமைச்சர், 2016இல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என கோவை மண்டலத்தின் அதிமுகவின் முகங்களில் ஒருவராக அறியப்பட்டவர் sengottaiyan. sengottaiyan Palaniswami இருவருமே கொங்கு மண்டலம்தான். விளைவாக sengottaiyanனுடன் பழனிசாமிக்கு ஆரம்பம் முதலாகவே பனிப்போர்தான். தமிழக முதல்வராக பழனிசாமி அரியணை ஏறிய பிறகு sengottaiyan மேலும் சரிவை கண்டார். கோவையின் SP Velumani, Namakkal Thangamani ஆகியோரை தனது நெருக்க வட்டத்தில் கொண்டு வந்து கொங்கு மண்டலத்தில் தன் பிடியை மேலும் இறுக்கினார் பழனிசாமி. கட்சியின் ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளராக sengottaiyan இருந்தாலும் புதிய பதவிகளை உருவாக்கி முன்னாள் எம்எல்ஏ ராஜா, முன்னாள் எம்எல்ஏ VK சின்னசாமியின் மகன் சிவகுமார் ஆகியோரை நியமித்தார். இது மிகுந்த சலசலப்பானதால் பின்னர் நியமனத்தை பழனிசாமி ரத்து செய்துவிட்டார் என்றாலும் இது sengottaiyan மனதில் ஆறா காயமாக மாறிவிட்டது. கட்சிக்குள் தன்னை முன்னிலைப்படுத்துவதில் மட்டுமே குறியாக இருக்கிறார் பழனிசாமி என்று சுற்றியுள்ளோரிடம் புலம்பி வந்தார் sengottaiyan. இத்தகு சூழலில்தான் பிப்ரவரி மாதம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கான பாராட்டு விழா தருணத்தில் விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை என்பதை பிரச்சனையாக்கினார் sengottaiyan.
என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவ படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். 3.72 3 கோடி 72 லட்சம். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன்.
பழனிசாமியிடமும் அவரது ஆதரவாளர்களிடமும் இடைவெளியை பின்பற்றினார். சட்டமன்றத்திலும் கூட இடைவெளியை பராமரித்தார். இடையில் சமாதானம் உண்டானாலும் அது வெகு நாள் நீடிக்கவில்லை. விளைவாக கட்சி பிரச்சனையை பொதுவெளிக்கு கொண்டு வந்துவிட்டார் sengottaiyan. சரி, என்ன திட்டத்தில் இருக்கிறார் sengottaiyan?
கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம்.
திமுக அல்லது பாஜக போன்று சித்தாந்த அடிப்படையிலான கட்சி இல்லை அதிமுக. திமுக போன்று 10-15 ஆண்டுகள் வரை ஆட்சி அதிகாரம் இல்லாமல் எதிர்க்கட்சியாக இருந்த மரபும் அதிமுகவுக்கு கிடையாது. கவர்ச்சிகரமான ஆளுமை மிக்க தலைவர் என்பதே அதிமுகவின் மைய சக்தி. அந்தந்த பிராந்தியங்களிலும் வலுவான ஆட்களையும் எல்லா சமூகங்களையும் அரவணைத்தபடி ஒருங்கிணைத்து செயல்படுவது அதிமுகவின் வெற்றி உத்தி. இந்த இரண்டு விஷயங்களிலுமே பழனிசாமி சறுக்கிவிட்டதாக sengottaiyan நினைக்கிறார். இதே போன்ற எண்ணத்தில் அதிமுகவில் புழுங்கிக் கொண்டிருப்பவர்களுடனும் sengottaiyan தொடர்பில் இருக்கிறார். இப்படியான அதிருப்தியாளர்களின் பிரதிநிதியாகத்தான் தன்னை sengottaiyan முன்னிறுத்துகிறார். கடந்த மார்ச் மாதம் டெல்லி சென்ற sengottaiyan amitshahவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்தார். ஏப்ரல் மாதம் நிர்மலா சீதாராமன் சென்னை வந்தபோதும் அவரை சந்தித்தார் sengottaiyan. இதே தருணத்தில் பழனிசாமியும் அவசர அவசரமாக டெல்லிக்கு பிளைட் ஏறி பாஜக தலைவர்களை சந்தித்தார். அங்கு அதிமுகவின் புதிய கட்டடத்தை பார்க்க வந்ததாக செய்தியாளர்களிடம் கூறி சமாளித்தார். அதன் பின்னர்தான் பாஜகவுடன் கூட்டணியை அறிவித்தார். எப்போதுமே பாஜக அதிமுக இடையிலான ஆலோசனைகளில் முக்கிய இடம் வகிப்பவர் ஆடிட்டர் குருமூர்த்தி. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோருடன் ஒன்றிணைந்த அதிமுகவே அவரது நிலைப்பாடு. கடந்த ஏப்ரலில் amitshah சென்னை வந்தபோது அவரிடம் குருமூர்த்தி வலியுறுத்தியதும் இதைத்தான். பலம் வாய்ந்த கூட்டணியுடன் திகழும் திமுகவுக்கு எதிராக வரும் தேர்தலில் இதே பிளவுகளுடன் அதிமுக நீடித்தால் தேர்தலை வெல்லவே முடியாது என்பதே குருமூர்த்தியின் கணிப்பு. amitshahவும் இதே எண்ணத்தில்தான் இருக்கிறார் என்றாலும் கூட்டணிக்கான முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாக பழனிசாமி முன்வைத்த வேண்டுகோளை ஏற்று அதிமுக உட்கட்சி விவகாரங்களிலிருந்து விலகி நின்று கொண்டது பாஜக. ஆனால் எப்போதும் போல் குருமூர்த்தியுடன் தொடர்பில்தான் இருக்கிறார் sengottaiyan. திமுக எதிர்ப்பு மனநிலையில் உள்ள எல்லா கட்சிகளையுமே பாஜக குடையின் கீழ் கொண்டு வருவதுதான் amitshahவின் தமிழக வியூகம். இதற்கு நேர்மாறாக பாஜக கூட்டணியில் ஏற்கனவே இருந்த பன்னீர்செல்வம், தினகரன் ஆகியோரது விலகல், ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதல், பிரேமலதா கிருஷ்ணசாமி ஆகியோரது திசை மாற்ற பேச்சு, இவையெல்லாம் மிகுந்த அதிருப்தியை மோடி ஷாவிடம் உருவாக்கியுள்ளன. இத்தகு சூழலில் sengottaiyan முன்னெடுக்கும் கலகத்தின் பின்னணியில் நேரடியாக பாஜகவுக்கு தொடர்பில்லை என்றாலும் டெல்லி தலைமையின் கடைக்கண் பார்வை sengottaiyan மீது இருக்கிறது. அதன் வெளிப்பாடே குருமூர்த்தியுடனான sengottaiyanனின் ஆலோசனைகள் என்கின்றன டெல்லி தகவல்கள்.
அனைத்திற்கும் நான் நாளை பதில் சொல்லுகிறேன் என்பதை உங்கள் அனைவருக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.